இன்ஷா அல்லாஹ் இது மிகப்பெரிய ஒரு திருப்தி, ஒரு சந்தோஷம், மன மகிழ்ச்சியை உங்களுக்கு தரும். அப்படிப்பட்ட ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியை நான் உங்களுக்கு தரப்போகிறேன் இன்ஷா அல்லாஹ். இதுதான் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி. பாருங்கள் நண்பர்களே, இது என்ன அப்படின்னு சொன்னால் TracetheQuran. இப்போ நம்ம வந்து குழந்தைகள்லாம் வந்து சின்ன வயசில் எழுத பழகுங்க. அப்போ பழகும் போது ஏ பி சி டின்னு இருக்கும். அது அப்படியே லேசாக எழுதியிருக்கும். அதுக்கு மேலே பேனா வச்சு நம்ம என்ன செய்யணும், எழுதி பயிற்சி பெறுவோம். குழந்தைகளுக்கு நம்ம கொடுப்போம் பார்த்தீங்களா? அது மாதிரி அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய கிருபையில் இங்கே பாருங்க, முழு குர்ஆனும் அந்த மாதிரி அச்சு அச்சு இருக்கு. அந்த அச்சு மேலே என்ன செய்யணும், இங்கே பாருங்க, முழு குர்ஆனும் அச்சில் இருக்கும். அந்த ஆளு அச்சில என்ன செய்யணும், நம்ம எழுதணும். இது வந்து எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்னு சொன்னால் சாதாரணமாக நினச்சிடாதீங்க. இதை நம்ம வந்து ஒவ்வொரு நாளைக்கும் நம்மளால் எவ்வளோ முடியுமோ அவ்வளவும் நம்ம எழுதிக்கிட்டே இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். எழுதி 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 கடைசியாக முடிஞ்சிரும் பார்த்தீங்களா? அப்போ ஒரு சந்தோஷம் நமக்கு கிடைக்கும். அதே போல் நன்மையும் நிறைய கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். ஒரே ஒரு எழுத்தை நம்ம ஓதும் போது பத்து நன்மை அல்லாஹ் தர்றான். இப்போ நம்ம அதை ஓதும் போது எழுதும் போது அதை சொல்லிக்கிட்டு தான் எழுதுவோம். அதனால் அதோடைய நன்மைகளை அல்லாஹ் கொடுத்துருவான் இன்ஷா அல்லாஹ். நம்ம முழுசாக எழுதிட்டு இதையே நம்ம ஓத வாழ்க்கையில் ஓதக்கூடிய குர்ஆனா நம்ம கடைசி மௌத்து வரையிலும் இதை வச்சு நம்ம ஓதலாங்க. அவ்வளோ ஒரு மனப்பூர்வமான ஒரு திருப்திகரமான ஒரு குர்ஆனா, நம்மளை விட்டு இது பிரிக்க முடியாத ஒரு குர்ஆனா இருக்கும் இன்ஷா அல்லாஹ். நிச்சயமா இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. நல்லா என்னுடைய வாழ்க்கையில் தொடர்ந்து நான் அமல் செய்யணும், இபாதத் செய்யணும், மிக எனக்கு ஒரு திருப்திகரமான வாழ்க்கையில நீ என்னத்தை சாதிச்ச அப்படின்னு நல்லா கேட்கும்போது இது ஒரு விஷயமா நம்ம காட்டலாம். அல்லாஹ் அல்லாஹ்வுடைய விஷயத்துல சின்ன சின்ன விஷயத்தை அல்லாஹ் புரிஞ்சுக்கொள்வான். சாதாரண விஷயமா இருக்கும், அது அல்லாஹ்வுடைய விஷயத்துல பொருத்தத்தை உண்டாக்கும் இன்ஷா அல்லாஹ். அது போல யா அல்லாஹ் என் வாழ்க்கையில உன்னுடைய குர்ஆனை முழுசா நான் எழுதுனேன் அல்லாஹ், என் கையால எழுதுனேன் இன்ஷா அல்லாஹ். அந்த நரகத்துக்கு அல்லாஹ் அந்த கையை என்ன செய்ய மாட்டான், போட மாட்டான் கண்டிப்பா நிச்சயமா. அதன் அடிப்படையில் அன்பானவர்களே ஒரு ஒரு முயற்சி இன்ஷா அல்லாஹ். இதை என்ன செய்யணும்னு சொன்னா நம்ம இந்த குர்ஆனை ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு சூறாக்களையும் நம்ம எழுதி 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 மொத்தம் முப்பது ஜுசும் இதுல இருக்கு. அதே போல அம்மா ஜுசு மட்டும் தனியா வேணும்னாலும் நம்மள்ட்ட இருக்கு இன்ஷா அல்லாஹ். இந்த குர்ஆனை முழுமையாக நாம் எழுதணும். அல்ஹம்துலில்லாஹ் இது ஒரு அற்புதமான நம்ம வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு குர்ஆனாக நம்ம மாற்றலாம். அது உங்க கையில தான் இருக்கு. இங்க பாருங்க, சூரத்துல் ஃபாத்திஹா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், முழுசா அல்ஹம்து சூரா இது ஃபுல்லாக இருக்கு. இதை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால் ஒரு பிளாக் பென்னில் நல்ல குவாலிட்டியான பேனா வாங்கி இதில் என்ன செய்யணும், அது மேலேயே அச்சில் எழுதணும் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ் அன்பானவர்களே, தேவைப்படக்கூடியவங்க டிஸ்பிளேல இருக்கக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு தரணும் இன்ஷா அல்லாஹ். ஒவ்வொரு நாளும் நம்மளால் முடிஞ்ச பக்கங்களை எழுதி நன்மைகள் அடைவோம் இன்ஷா அல்லாஹ்.
இதனுடைய முழு வீடியோ ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் தேவைப்படக்கூடியவங்க போய் பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.